வேணான்னு கம்முனுக்கிறேன், கொலை பண்ணக்கூடாது கம்முனுக்கிறேன். என்ன காலம் விளையாட்டு பண்ணிக்கிறியா? அவன் நாங்க ஓட்டா, நீ உன் ஓட்டுற.
இல்ல,
இவரு வாங்கிட்டு ஓட்டுவாரு, ஆட்டுவாரு, எல்லாம் பண்ணுவாரு.
இப்ப நீ
எங்க ஓட்டு வந்துக்கிற?
நீ ஏன் உன் ஏன் ஓட்டினா? நீ விட வேண்டியதானா?
நான் வாங்கினா கரையை வாங்கியிருக்கிறேன்.
ஆ, நாங்களும் தான் கறி வாங்கிக்கிறோம்.
வாங்கினாங்க
ஆ, நாங்களும் தான் கறி வாங்கிக்கிறோம்.
இல்ல, உன் சொத்தா இது?
நானே பேச, நீ என்ன என்னவோ சித்திரவதை எங்களை பண்ற.
உன் சொத்தா இது?
அப்ப கூட உன்னை யாரும் பேசக்கூடாது, அது பேசி போக கூடாதுன்னு தான் நாங்க அமைதியா இருக்கோம்.
உன் சொத்தா இது?
இத்தனை வருஷமா சண்டை போடக்கூடாது. அம்மா பேசினாலும் அடிக்கிறாங்க.
ஏய், இது பாரு, நான் நீ பண்ணேன்னா அப்புறம் போயிடுவேன். வானா ஓட்டு மேல ஓட்டு, நான் படுக்கிறேன் ஓட்டு. ஏய்
யாரு?
நீங்க யாரும் பேசாதீங்களா? டேய் இரு, இரு. டேய், அது என்ன அடிச்சு கூட போட்டோம்.
பாரு, உபகாரம் பாரு.
ஏய், ஏய், அது என்ன பண்ணுதோ பண்ணட்டும், வாங்கடா. டேய்
நீ தானே கரை வாங்கிக்கிற, நீ தானே கரை வாங்கிக்கிற, போயிட்டு வா. ஏய் ஏய் தம்பி, வேற மாதிரி போயிடுவ.
டேய் டேய் ஏய் ஏய், நீங்க வாங்கடா.
விவரத்தை மரியாதை.
என்ன மாதிரி பண்ற? என்ன பண்ற?
என்ன பண்ணிடுவ? என்ன பண்ணிடுவ?
டேய்
என்ன பண்ற சொல்லு.
என்ன பண்ணிடுவ?
அனாவசியமா பேச.
என்ன பண்ணிடுவ?
ஏய் ஏய் ரவி,
என்ன பண்ற நீ? என்ன
கொலடா பார்க்கலாம், கொலடா கொலடா பார்க்கலாம், கொலடா.
உங்களை கூப்பிடுறேன். ஏய் ஏய், வாடா. டேய், என்னையே அடிச்சு அன்னைக்கே நான் சொன்னேன்.
என்ன பண்ணிடுவ? நீ என்ன போட வந்துடுவ?
ஏய் ரவி, நீங்களா பேசக்கூடாது, நான் பேசுறேன்.
பாக்குறேன் நானா லவடிக்கு பாரு.
என்ன ஏன் போ, நீங்களா பேசக்கூடாது.
அவன் ராதா வரட்டும், சிக்கன் தீ தூக்கி ஓட்டு.
ஏய்
யார் நான் ஏன் கூப்பிட்டேன்? ராதா ராதா வந்து கறி வாங்கினா யார் கூச்சி முடியும் போ?
உன் இடமா யோ யோ, உன் பேர்ல இருந்துச்சா அந்த இடம்?
பத்துப்பா என்ன பண்ண தானே வந்துக்கிறீங்க? கூச்சி முடியும் தான் போறேன்.
யோ, உன் பேர்ல இருந்துச்சா அந்த இடம்?
போட்டா யாரு?
இந்த இடம் உன் பேர்ல இருந்துச்சா?
ஏன் நான் கையெழுத்து போட்டுக்கிறேன்டா.
எத்தனை வாங்க டாக்குமெண்ட் எத்தனை வாங்க, டாக்குமெண்ட் எத்தனை வாங்க,
கையெழுத்த போட்டா முடியாது.
என் வரவு
ஏன் வாங்கினவங்க கிட்ட
டாக்குமெண்ட் எத்தனை வாங்க.
என் கடன் என் கடனை என் கடனை பைசா
இதெல்லாம் ஓட்டுறியா? இதெல்லாம் வாங்கி ஓட்டல. இதெல்லாம் நீ ராஜா என்ன கடன்?
ஓ டாக்குமெண்ட் எத்தனை வாங்க, டாக்குமெண்ட் எத்தனை வாங்க, ப்ராப்பரா டாக்குமெண்ட் காட்டுங்க.
டாக்குமெண்ட் நீ யாரு முதல்ல?
டாக்குமெண்ட் காட்டுங்க முதல்ல.
நீ யாரு?
என்ன சம்மந்தம் இருக்கு உங்களுக்கு?
மத்தவன் யார் பணம் வைக்காத வச்சுக்கிறான்? மத்தவன் யார் ஏன் என் பணத்தை என் பணத்தை என் பணத்தை பைசல் பண்ணிட்டு மரியாதையா ஓட்டும்.
டாக்குமெண்ட் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நீ பேசிக்கிறேன்னா என்ன? நீ ரவுடித்தனம் பண்ற வந்து.
யாரு? ராதா கிட்ட நீ வாங்கி ஓட்டு.
டேய்
என் கையெழுத்து போடுறா வார்த்தை.
அட கொம்பா, உன் இடம் மாடா. ஏய், உன் இடம் மாடா. வண்டி ஓட்டு.
ஏய் நான் கையெழுத்து போடுறேன்.
ஏய், உன் இடம் மாடா. அறிவட்ட உன் இடம் மாடா.
ஏய் நான் கையெழுத்து போடுறேன். கையெழுத்துக்குதுடா.
ஏய், மொத்த கட்டுறா கையா.
ஏய் எது நீட்ட போய் என்ன பண்ணிட்டு எதை நீட்டு ஓடிச்ச கையை ஓடிச்சிட பாக்குறேன்.
ஏய், நீட்றா கையா. கையை நீட்றா, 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 நீட்றா.
ஓடுறா.
அங்க குதி கை ஓடிக்கிறாங்க இல்லடா.
ஆ பின்ன என்னத்துக்கு வந்துக்கிற?
கை ஓடிக்கவே இல்ல.
பின்ன என்னத்துக்கு வந்துக்கிற?
அறிவு கட்ட குதி உனக்கு புத்தி வருமானு வரும்.
ஆ நானா உனக்கு புத்தி வருமா?
புத்தி புத்தி வருமானு வரடா.
ராதா ராதா கிட்ட கையெழுத்து போட்டவன் சாட்சி நானு.
கொஞ்சமாவது புத்தி வருமானு வரடா. ராதா கிட்ட போய் கேளியா? ராதா கிட்ட போய் கேளியா? இடம் எடுத்துக்கு எதுனா ஒரு அத்தாச்சி காட்டுறா.
ராதா கிட்ட போய் கேளலாம். யாருக்கு?
உனக்கு ஒரே உன் இடம் எடுத்துக்கு ஒரு அத்தாச்சி காட்டுறா.
என்கிட்ட ராதா என்கிட்ட
அடகா குதி. ராதா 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 போய் ராதா போய் அப்பா ஏய் ராதா, ராதா ராதா விட்டு வர.
என்னடா என்ன என்ன உதயம்டா?
என்ன என்ன அடிக்கிற அளவுக்கு நல்லா பெரிய ஆளா?
உதயம் பார்க்கலாம். ராதா பின்ன என்னத்துக்கு வந்துக்கிற?
இல்ல கேக்குறேன், நீ அவ்வளவு பெரிய ஆளா நீ? ராதா கிட்ட போய் கேளு. நீ என் வேலை நான் ஓட்ட வந்திருக்கேன். நீ யாரு வந்திருக்க? நீ எதுக்கு வந்திருக்க?
ராதா ராதா கிட்ட நான் ராதா கிட்ட நான் கையெழுத்து போடுறேன். போடு.
ஏத்துறா, ஏத்துறா, மேல ஏத்துறா.
ஆ ஏத்துறேன் ஏத்துறேன் ஏத்துறேன்.
ஏத்துறா, ஏத்துறா. ஏய்,
வேற மாதிரி விஷயத்துல போட்டு
எங்க இடத்துக்கு வந்தா சாவி பிடுங்குவோம். உன்னால முடிஞ்சது பாரு.
என்ன பண்ணிடு?
ஏய்,
எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை நாளா பேச? எத்தனை நாளா ராஜா கூப்பிட்டு வச்சு பேசி ஓட்டாங்க? நான் ஊம்பிக்கிறோமா? நாங்க ஊம்பிக்கிறோமா? வருது. நான் எத்தனை தரேன்? நான் எத்தனை தரேன் வருவேன்? அப்படின்னு நான் கூப்பிட்டு வாடா ராதாவை.
ராதா நான் ஏன் பாக்கணும்? நான் ராதா வந்து எனக்கு வித்துட்டு போயிட்டாரு. நானா ஓசியில வந்து வாங்கிட்டு வந்தா இதா?
யாரு?
நானா ஓசியில வாங்கிட்டு வந்தா இதா?
என்ன கூப்பிடு? என்ன அதுக்கு நான் போய் ஓட்டி சாவி பிடிக்கிறா? நீ பெரிய ஆளா?
ராதா போய் நான்
சாவி பிடிக்குமா? நீ பெரிய ஆளா? இப்ப நல்லா நான் கூட்டி போய் போய் பேசு. நீ என்னன்னு பேசுற? பேசி தீரு
நீ வாங்கி விட்டுட்டு இருந்தா அம்மா நாளா பன்னெண்டு வருஷமா கரண விட்டு உட்காரு.
தீரு. என்ன கையெழுத்து வாங்கினான்ல ராதா.
ராதா போய் கேக்குற, போய் ராதா போய் கேக்குற, ராதா போய் கேக்குற.
நான் ராதா வரட்டேன்டா.
நீ போய் கூட்டு வாங்க, கூட்டு வாங்கய்யா.
நான் எழுதி கொடுத்தா அவன் வரட்டும்டா. இடம் எங்களுது.
கொடுத்தீங்களா நீங்க? யார் கையில கொடுத்தீங்களா? அவங்கள கூட்டு வாங்க.
எந்த வம்பு வேணாம், தொம்பு வேணாம்.
நீங்க அதை விட்டுட்டு வேற மாதிரி பண்றீங்க.
ஒரே பேச்சு ராஜா விட்டா
ராதா நான் வரல, அவன் வரல. நீ வா கூப்பிடு, நீ கூப்பிடு. நீ வாங்கிக்கிறல்ல, நீ வாங்கிக்கிறல்ல. என்ன படமேல செய்யறியாப்பா? இல்ல படமேல செய்யறியான்ற பின்ன படமேல தான் செய்யற.
அடிக்கிறதுக்கு இல்லை, உதைக்கிறதுக்கு இல்லை. நானே பேசுறேன்.
அப்ப கூப்பிடு அவனா. சரி இரு, மின் கறியும் கொடுத்துக்கிறான்ல, எவனா கறியும் கொடுத்து தடுப்பானா?
யாரு யாரு கறி கொடுத்து தான் ஓட்டுறான்.
மவுத்துக்கு சோறு கொண்டா பீ சொல்லுவான். கறி கறியும் கொடுத்தா அவன் சொல்லிட்டான், நான் அப்படியே விட்டுட்டு ஓடி போறேன்.
எப்படி பார்த்துருக்கேன்? யாரு அவன் என்ன சொல்றது?
அப்ப
நான் பணம் கொடுத்து சும்மா நெய்யை வாங்கிட்டு இருப்பான்.
அப்ப நாங்க என்ன சும்மா அவனுக்கு கடன் கை கொடுத்தான், அவனை கேட்டு தான் அவன் நான் சொல்றேன்.
அது போய் கேள போய்
நீ கூப்பிட, நீயும் கூப்பிட, நீயும் கூப்பிடு.
ஓட்டு ஓட்டு வண்டி ஓட்ட முடியாது, சத்தியமா வண்டி ஓட்ட முடியாது.
எது ஏன் ஓட்டி பாரு, நீ ஓட்டு.
நீ ஓட்டு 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 வண்டி இந்த மாதிரி போனா நான் நியாயமா பொண்ணா உயிரை அறுத்துடுவேன்.
நான் நியாயமா சொன்னா நானும் விவகாரத்தை அறுத்துக்குவேன்.
சொல்றது கேளு, என்ன பண்ணாத
ஆமா, என்ன நியாயம்? என்ன நியாயம்?
தருவான்.
ஏன் என்ன நீ பேசுற நியாயமா?
இல்ல தானே காமி
எழுதி கொடுத்தனா எப்படி எழுதி கொடுத்தான்னு தெரிஞ்சு அப்புறம்
ஆ என்ன ஏறி எல்லாத்துமா ஏறி ஆ
சொத்தா இது? என் சொத்து என் கையெழுத்துக்குதுடா.
அதான் சொல்றேன்.
ஏடா கையெழுத்து போட்டா? ஏன் கையெழுத்து போட்டா?
ஸ்டே கொடுங்க.
ஏடா கையெழுத்து போட்டா?
போட்டேன்னா நான் தான் கூப்பிட்டான்.
ஏடா போட்டா? ஏன் கூட்டான்?
நான் உன்னை அறியாத எதுவும் செய்ய மாட்டேன், என்ன மட்டும் செய்ய மாட்டேன்டா.
முன்னாடி போய் கூட்டா, போய் கூப்பிட்டா பையன், போய் கூப்பிட்டா பையன்.
நீ போய் கூட்டாடா, நீ போய்
ஏன் நீ போய் கூட்டாட பையன்,
நான் கூட்டு வரேன். இது என்ன
கூட்டாடா,
நீ போய் போய் கூட்டாட பையன்.
கதையா இருக்குது?
போய் கூட்டாடா.
நீங்க தானே உங்களுக்கு தேவைன்றீங்க.
நீ
போய் கூட்டு வா, போய் போ.
கூப்பிட்டாடா கேட்டா அடிக்க மரியாதை கொடுத்து மரியாதை கொடுத்து நாங்க பேசுறோமா?
எது எது அடிச்சா பாரா. இப்ப நானே பேசுறேன். அவன் எப்படி பேசுறான்?
அட அரிகாட்ட பீ
நீ எப்படி பேசுற?
நீ யார் இடத்துல வந்து உட்காந்துக்கிற முதல்ல
நீ எப்படி பேசுற?
என்னடா பேசுறா? என்னடா பேசுறா?
நீ எப்படி பேசுற?
அடி ஸ்டேஷன் என்னடா சொல்ற?
கொடுத்துதான் பாரு.
ஸ்டேஷன் என்ன சொல்ற? ஸ்டேஷன்ல என்ன சொல்ற?
யாரு?
ஸ்டேஷன்ல என்ன சொல்ற?
ஸ்டே இருக்குதானே? ஸ்டே காட்டுங்க, ஸ்டேவை காட்டுங்க.
குடு பாக்கலாம், குடு.
ஏன்டா உன்னை வந்து அடிச்சேன்?
என்ன என்ன பண்ண?
காது பிடிச்சிக்கிட்டா உள்ள நான் தொட்டேன். நான் இல்லைடா உன்னை தொடவே மாட்டேன்.
என்ன
என்னாச்சோட ஒரு அடி உன்னை தொட மாட்டேன். நான் புரிஞ்சுக்கிறேன்.
என்ன
நான் இதுதான் சொல்ல வருது.
ஸ்டே இருக்குதானீங்களா? ஸ்டேவை காட்டுங்க.
என்ன பண்ணுற?
அந்த மாதிரி மனுஷனை போய் போட விடாதுல என்ன கேட்கறான்?
பின்ன அவன் எப்படி பேசுறான்? மரியா, நீ போயிட்ட நீ போயிட்ட
உன் இஷ்டத்துக்கு உன் இஷ்டத்துக்கு மழை மார்க்கெட்டு உன் இஷ்டத்துக்கு விடக்கூடாது. என்ன பெரிய பூடா
ஆ, நாங்க பூணம் இல்லைன்னு தான் சொல்றோம்.
கறி தான் ஒருத்தர் நாங்கள் வாங்கினோம்.
கரையும் கொடுத்தா நியாயமான கரையும் தான் எவ்வளவு வந்து சோறு கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு.
நியாயமான கறி தான் போய் கூப்பிட்டான்.
யாரு?
அவன் பணம் இருப்பா யாரு பேசுறது?
நான் பாட்டுதான். நான்
பணம் வாங்கிட்டு அவருக்கு தெரியும்.
ஆமா ஆமா,
கறி மட்டும் அவன் போயிட்டு வா கூப்பிட்டா.
நான் தான் கூப்பிட்டேன்.
ஏன் வர மாட்டா? ஏன் வர மாட்டா?
எந்த
எப்படி
எந்த என்கிட்ட இருக்கு. ஏன் வர மாட்டான்?
எப்படி வரணும்?
அது எப்படி என் கையத்தை வாங்கிட்டு அவன் ஏன் போர் செய்ய மாட்டான்?
அது போய்
கூப்பிடு.
நானும் நம்ம காக்கா முகம் போயிட்டா நீ உள்ள வச்சுக்கலாம்.
ஆ,
பந்து கட்டி வச்சு நீ கோயில பந்து கட்டி மரியாதை வச்சுக்கலாம்.
யாரு?
யார் கூப்பிடுற?
போயிட்டா போய் வா.
யாரு கூப்பிட சொல்ற? யாரு கூப்பிட சொல்ற?
வாயில கூட போயிட்டாரு வா.
எது கூப்பிடலாம்?
யாரு கூப்பிடுவா? நீ தானே நீ எங்க நீ கைது போட்டு நீ தானே போயிட்டாக்கா?
இருமா, நீ தான் நிலம் ஓட்டு வர.
யாரு?
நீ நிலம் ஓடுது இருமா. யாரு பார்த்து நீ தான் நிலம் ஓட்டு வர?
ஏன் நல்லா வர மாட்டேன்? நான் கையெழுத்து போட்டுட்டோமா
நீ யார் மறக்கிற?
அவர் என்ன பண்ண முடியுமோ பண்ணட்டும்.
இருமா
என் கீது போட்டு போட்டேன்.
அவர் என்ன பண்ணிட்டோமோ பண்ணிட்டோம்.
இருமா, கேட்குறான் அவனு.
வா வா நீ வா, நீ வா. நீ ஏன் வந்து அவ்வளவு கஷ்டப்படுற? வா.
நிலம் ஓட்டு நீ தான் வர.
அவர் என்ன
இருமா, நிலம் ஓட்டு
ஆமா
பண்ணிட்டோமோ பண்ணிட்டோம் வா.
நீ தான் வர.
ஆமா, என் கையெழுத்து வாங்கியிருக்கான்.
போயிட்டுன்னு வா.
ஒழுங்கான
சரி சரி, போயிட்டா போயிட்டு போய் கேட்க
அவரை போய் கேளுப்பா. போ.
அவனுக்கு
கேட்க வேணான்றா.
தம்பி, அவன் என்ன ஒரு இடத்துக்கு ஒரு இடம்
சொத்து வாங்க. ஆமா, அவன் ஒழுங்கா பண்ணு.
யாரு பண்ணா?
நீ போய்
ஏன் நான் நான் தான் வரமாட்டேன்.
எப்படி அதிகமா ஓ, நீ நல்லா போட்டு.
சொத்து அதிகமா என் வீட்டு சொத்து அதிகமா வித்துட்டான்.
எப்படி
மூணு ஏக்கரா அவனுக்கு கொடுக்க வேண்டிய ஒண்ணு நாற்பது.
அட ஏன் ஏன்டா கூட வாங்கி கிடக்குறேன்?
ஏம்பா ஒரு ரூபாய் இருக்கட்டும்பா.
ஏ அஞ்சாயிரம் ரூபா இருக்குதான் அவன் கொடுத்துதான் வாங்கினான்.
ஆ, ஒரு ரூபாய் இருக்கட்டும்.
அது அப்ப கணக்கு தீர்க்கணுமா இல்லையா? ரெண்டு பேரும் கூப்பிட்டு
ஏ ஏ ஏ அவனை போயிட்டா போய்
கேளு, அங்க கேளு, கேளு போ.
அதான் நான் தான் வரமாட்டேன்.
போயிட்டா போய் வர
ஏன்
வரேன் வர மாட்டேன்.
சரி வர இழப்பான்.
இது போய் அது பண்ணி கூப்பிடா கூப்பிட்டா
இல்லைடா வாங்கினதான் இழப்போம். நான் கட்டிக்காரன் அவனை போய் கூட்டாரு கூடாது ஓட்டிடலாமா?
அப்ப நான் அதிகமா கொடுத்தவா ஓய்ஞ்சு பண்ணுமா?
யாரு உன்னை நான் ஒன்று கேட்கறேன்.
ஆ,
இதான் வச்சுக்கிட்டு இன்ன வரைக்கும் இந்த நிலம் வாங்கி என்ன வச்சான்? ஒரு வச்சானா? நீ வாங்க நாள் வாங்கின
ஆ ஓட்டா. ஆ ஏன் அதை நிறுத்தம்?
ஏய்,
அதை நிறுத்துறியாப்பா?
அதான் ஒரு இடம் ஓட்டு வயல்
யாரவா? அவனுக்கு அதுல தானே பைப் போச்சு. தானே சரியா? அதுல தானே பைப் போச்சு. அதே அடிக்க தோட்டமா?
நீ என் அளவு
அட போடா, அளவு இருந்தா தோட்டா. நீ அவன் கறி அவன் ஓட்டாடா, அவன் கறி பெருக்கார ஓட்டாடா.
நீ கறி மட்டும்
வந்து தோட்டு சரி போய் போச்சா?
பீ தோண்ட அவன் தடுப்பான்.
ஏய் சும்மா பேசாத போனா உனக்கு ஓணும்னா நிலம் விட்டா உட்காந்து என்ன போ.
என்ன ஏன் ஓடு ஓடுற? நானே ஓடுறேன்.
தேவையில்ல விட்டுரு. ஏன் பேசுறாப்பா?
அட ஏன்னா பின்ன வம்ப
ஏன் என்ன
உனக்கு என்ன ராஜா கொண்டு வந்து பேசுங்க.
விட ஓட்டுட்டான்.
ஒழுங்கான கணக்கு தீர்க்க முடியுமா? நான் முடியாதா?
யாரு நாங்க தீர்க்க முடியாது.
யாரு கேக்குறா?
நீ போய் அதில்
யாரை கேட்கறா?
நாங்க குத்திக்கிறோமா உனக்கு?
போயிட்டான் நாங்கள் பூரா ஓட்டி தான் ஆகணும்.
நாங்க தீக்கிறோமா கேக்குறோம் உனக்கு.
எது
நீ ஓட்டி தான் ஆகணும். கொஞ்சம் போட்டா சத்தியமாக ஓட்டி தான் ஆகணும்.
நீ ஓட்டிடுவியா? போய் என் வண்டி சாவி பிடிங்கி வச்சு ஓட்டிடுவியா?
பின்ன ஓட்டிட்டு தான் இருக்கா.
இல்லை என் வண்டி சாவி பிடிங்கன்னு ஓட்ட போறியா?
யார் நான் உன் வண்டி சார்.
இப்போ பங்காளி நானே போய் கொடுக்குறேன். என் வண்டி இங்கே இருக்கு.
சரி, ரைட் ரைட்
ஆ சரி போய் போ போ போயிட்டா போய் போ.
போயிட்டா.